கமல் வந்து ஒரு சின்ன குழந்தை இல்லை, என்ன அவர் வேணும்ட்டே பேசியிருக்கிறார். பார்லிமெண்ட்ல என்ன பேச வேண்டும், எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும்ன்றதெல்லாம் நியதி இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் மேல் ப்ரூஃபோடு எடுத்து ஒரு கோடி இவங்க இவ்வளோ பேர் உசுரோடு இருக்காங்க, இவங்களை அவங்க த செத்து போயிட்டாங்க. ஏன்னா இது ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, he has every right. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது. ஆஸ் ரீசன்ட் ஆஸ் திருப்பரங்குன்றம் கலெக்டருக்கு பின்னாடி இருந்து இயக்கியது யார் அவரை? இப்போ அதே மாதிரி அஜித் குமார், அது லேட்டஸ்ட் அந்த லாங் லிஸ்ட்டில்.
இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த உமா ஆனந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
கமல்ஹாசன் சார் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து டைரக்டாவே குற்றம் சாட்டியிருக்காரு. தமிழை பற்றி நீங்கள் எப்படி இப்படி இலவு இழிவாக பேச முடியும், ஹிந்தியை வைத்து நீங்கள் பிச்சை எடுக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையோட குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ஸோ இவர் இந்த மாதிரி பேசுறதுக்கான நோக்கமும் காரணமும் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நோக்கம் காரணத்தை விட்டுருங்க. First first Mister Kamal Haasan his maiden speech பார்லிமெண்ட்டில் பார்லிமெண்ட்டில் என்ன பேச வேண்டும், எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும்ன்றதெல்லாம் நியதி இருக்குது. அது எதையுமே அவர் ஃபாலோ பண்ணலை. அவர் நிர்மலா சீதாராமன் மேடம் அந்த கமெண்ட்டை பேசினா மாதிரி பேசியிருக்கார். அப்போது கமலஹாசன் இது ஒரு இக்னரண்ட்டாக பேசியிருக்காரா, இல்லை தெரியாமல் பேசியிருக்காரா, இல்லை வேணுன்ட்டே வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று பேசியிருக்கிறாரா? கிட்டத்தட்ட அவர் பேசியது பொய்யுரை. ஏன்னா மேடம் பேசினது அவங்க தான் பேசினதா சொல்ல, அவங்க வந்து விடுதலை நாளிதழ், திராவிடர் கழகத்தோட மவுத் பீஸ், அதில் அந்த டேட்டு நவம்பர் அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி இந்த இதழில் இப்படி வந்திருக்கிறது, அதை தான் அவங்க கோட் பண்ணி பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
இது இது ஈவே ராமசாமி இப்படி பேசியிருக்கிறார் என்பதற்கு ஃபுல் ப்ரூஃப் இருக்கு. அதை ஏன் மூடி மறைக்கிறார் கமலஹாசன் அவர்கள்?
ம்.
அவர் மேலே இதுவே ஆக்ஷனே எடுக்கலாமே இப்போ இந்த மாதிரின்னு.
ம். இல்ல, ஆனா அவர் சொன்னதுமே வந்து இவரை வச்சு இவங்க பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இவர அவர்களை வச்சு
அதுதான் நான் சொல்ல வரேம்மா. That is what I'm trying to tell you.
ம்.
ஒன்று, அவர் நிர்மலா சீதாராமனோட வேர்ட்ஸ் அது அவர் வாயிலிருந்து வந்தது அப்படின்னுட்டு பேசியிருக்கார். It's a quote of Missus Nirmala Sitharaman, எஃப்எம்மோட கோட்டுன்ற மாதிரி பேசியிருக்கார் அவர். எஃப்எம்மோட கோட் இல்லையே, எஃப்எம்ஏ ரொம்ப கிளியராக அதில் வாட்ச் பண்ணோன்னா தெரியப்படுது. எஃப்எம் வந்து தமிழை கொண்டாடும் இவர்கள், தமிழை பற்றி இப்படி வந் பேசியிருக்கிறார் ஒருத்தர், அந்த மாதிரி பேசியவரை இவர்கள் ஒரு ஐக்கானா இவங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. எந்த இதழில் வந்திருக்கிறது? அவங்களோட மவுத் பீஸ்லேயே, திராவிடர் கழகத்தின் மவுத் பீஸ்லேயே இது வந்திருக்கு, விடுதலை நாளிதழில், வேற எங்கேயும் வரல. அவங்களே அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் அவர்களிடமிருந்து. இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை எப்படி திரித்து பேசுகிறார் அவர்? அதுதான் நான் கேட்கிறேன். கமல் வந்து ஒரு சின்ன குழந்தை இல்லை.
என்ன அவர் வேணும்ட்டே பேசியிருக்கிறார் ஒரு ஆடியன்ஸ்க்கு. அவர் வந்து சினிமால நினச்சிட்டார், வசனம் எழுதி கொடுப்பாங்க, director start camera action cut அப்படிங்கிற மாதிரி பிளேயிங் டு the gallery அதுதான் பண்ணியிருக்கார் அவர். டோட்டலி அவரோட மெய்டன் ஸ்பீச்சில் கமலஹாசன் அவர்கள் எவ்வளவு சிறு பிள்ளைத்தனமாக ஒரு க- ஒரு மாரல் ஸ்டாண்டர்டே இல்லாத, என்றைக்குமே அவருக்கு மாரல் ஸ்டாண்டர்டு இல்லை, that's a different version. அவர் அப்படிப்பட்டவர் தன்னுடைய இக்னரன்ஸை, தன்னோட அரகன்ஸை எல்லாத்தையுமே ரிவீல் பண்ணியிருக்கார் அவரோட இதில். அவர் வந்து யாரோ ஒருத்தருக்கு நன்றி சொல்லுவதை இதை ஒரு காரணமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கார். ஃபேத்ஃபுல் டு his masters, அதை எப்படியோ சொல்லிக்கலாம் அவர். பட் இந்த மாதிரி தன்னோட வஞ்சத்தை தீர்த்து கொள்வதற்கா இல்லை தன்னுடைய அறியாமையை ரிவீல் பண்ணியிருக்காரா? After all an actor is an actor அப்படின்றத நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு ப்ரூவ் பண்றதுக்காக பேசியிருக்காரா? என்னைக்குமே ஒரு போலி பிம்பம் அவரிடம், தான் ஒரு அறிவுஜீவி அப்படின்றது.
ம்
அவர் ஏதாவது ஒன்று பேசினா யாருக்கு புரியும்? புரியிற மாதிரி பேசினதே இல்லை அவர்.
ம்
ஓகே, அதை வச்சா then I want to ask one more thing. அவரோட இங்கிலீஷ் ஸ்பீச் பாருங்க, ஆனஸ்டா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சியூடோ ஆக்சன்ட்டோட அவர் பேசியிருக்கிறது. I don't know whether you read, I watched it on the television. ஒரு இந்திய நாட்டு குடிமகன் எப்படி இங்கிலீஷ் பேசுவானோ அந்த மாதிரி பேசல. அவர் என்னமோ தான் அமெரிக்காலேயோ யூரோப்லேயோ யூகேலேயோ இருந்த ஒருத்தர் ஆடியன்ஸ்க்கு பேசுகிற மாதிரி பேசிக்கார். ஒரு ஃபால்ஸ் ஆக்சன்ட், ஒரு போலித்தன்மை, போலித்தனம் இருந்திருக்கு போயிருக்கிறது. முதல்ல ஒரு இங்கிலீஷ் பேசுறதுலயே உங்ககிட்ட ஒரு உண்மைத்தனம் இல்லை. அப்புறம் இன்னொன்று, ஈவே ராமசாமி பேசியதை அவர் பேசியிருக்கிறார்னு ப்ரூஃபோட சொல்லியிருக்கச்ச அதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. இது வந்து கோழைத்தனம். இது வந்து நான் இக்னரன்ஸ்ன்றதையும் ஒத்துக்க மாட்டேன். இது வந்து கமலஹாசன் அவர்களின் போலித்தனம், கோழைத்தனம், இதுதான் அதுலேருந்து ரிவீல் ஆயிருக்கிறது.
ம் இதற்கு முன்னாடி கூட ஒரு செய்தி வந்திருந்தது. அதாவது கமல்ஹாசன் அவர்களுக்கு இத்தனை தொகுதிகள் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட திமுக அரசு செயல்படும் பொழுது இரட்டை இலக்கு தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் தரப்புல இருந்து கேட்டதாகவும், நாங்க ஒற்றை இலக்கு தான் தருவோம் அப்படின்னு சொன்னதாகவும், டார்ச் லைட் சின்னத்துல நிக்காதீங்க, உதயசூரியன் சின்னத்துல நில்லுங்க அப்படின்ற மாதிரி பேரம் பேசினதாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு.
சி தகவல்ன்றீங்க, பேரம் பேசி ஃபஸ்ட்டு ஒன் திங் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் நீதி மையத்தில் முதல்ல அவ்வளோ பேர் இருக்காங்களா? மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கங்க?
கம்மிதான்.
அப்போ அதை நான் ஆக்சுவலி இது வந்து ரொம்ப காஸ்டிக்காக இருக்கும் நான் கமெண்ட் அடிச்சேன்னா. பட் எனக்கு எல்லா வித தகுதியும் இந்த நாட்டையே ஆளும் மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்டேட்டில் இருக்கிற எங்களுக்கு எல்லாவித தகுதியும் இருக்கிறது இதை பற்றி குத்தி காட்டுவதற்கு. இதை மீதி இடத்துல இவர் ஒத்துப்பாங்களா இந்த போலி இதை? இப்போ நான் அவர் ஹிந்தியை பற்றியெல்லாம் பேசினார். ஹிந்தியில் ஏன் நடித்தார் அப்போ? பணத்துக்காக தானே நடித்தார். அங்கேயும் போய் அவர் ஆக்டராக எங்கேயாவது ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தாரு அவர் தமிழ் இதில்? அதெல்லாம் நிறைய இதெல்லாம் பேசினோன்னா சி எல்லாருமே நடிகர்கள் லாட் ஆஃப் அனமாலிஸ். இதில் ஒருத்தர் ஒரு இருவ ஒருத்தர் ரெண்டு பேர் விதிவிலக்காக இருக்கின்றார்கள். அதனால்தான் அவங்க வந்து நல்ல இவரை மாதிரி டேலண்டட் ஆக்டராக இல்லாமல் இருக்கலாம், பட் நல்ல மனிதர்கள். அதனால்தான் அவர்களால் ஜெயிக்க முடிந்தது. இந்த அரசியல் களத்தில் அவர்கள் ஜெயிக்க முடிந்ததற்கு காரணம் அவர்களுடைய மனிதநேயம். இதில் that is what I want to tell.
ம் இதே மாதிரி நேரடியான குற்றச்சாட்டை ஒன்று வச்சிருக்காரு.
இதில்
என்ன அப்படின்னா, நமக்கு தெரியும் எஸ்ஐஆர் அப்படின்றது மூலமா தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க பட்டியலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். இவர் kamalahasan அவர்கள் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, தமிழகத்தில் ஒரு கோடி வாழும் பிணங்களை உருவாக்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாவே குற்றம் சாட்டியிருக்கிறாரு.
ம்
எப்படி ஒருத்தரால இவ்வளோ டைரக்டா குற்றம் சாட்ட முடியும்? ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து இறந்தவர்களுடைய வாக்காளர்கள் பட்டியல் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு முழுமையா சொல்லப்படலை. அதுல இறந்தவர்களும் இருக்காங்க, ஒரு வாக்காளர் அட்டையே டபுளா இருக்கிறதும் இருக்கு, போலி வாக்காளர்களும் இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துதான் இருக்கு அப்படின்றப்போ இவர் டைரக்டா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது காரணம் என்ன?
ஆமாம், இது நீங்கள் சொல்கிறது எல்லாமே இருக்குது. முதல்ல அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? பிஎல்ஓவோட போய் செக் பண்ணி அந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காரா? இவர் பூத்தில் உட்காந்துருக்காரா? பூத்தில் உட்காந்து இல்லை அவரோட ம கட்சியின் இவங்க பூத் லெவல் ஏஜென்ட்ஸு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, ஏன் அதை க தேர்தல் கமிஷனில் கேஸ் போட்டிருக்கிறது தானே? அதப்போ ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், இந்த எஸ்ஐஆரே எதுக்காக ஆரம்பிச்சது? இதோடது எக்ஸ்பேன்ஷனோட இறந்தவர்களை நீக்க வேண்டும், இதெல்லாம் இதை சரி செய்ய வேண்டும், இந்த வாக்காளர் லிஸ்ட்டை சரி பண்ணணுன்றதுக்காக எடுத்த இனிஷியேட்டிவ் தான் இது. அதற்கு ஏன் அகெயின்ஸ்டாக இருந்தீங்க நீங்கள்? அவர் இப்போ செத்தவங்க இருக்காங்கன்றார் இல்லையா? நான் கேட்குறேன், இப்போ இருக்கிறவங்கள செத்தவங்களாக்கியிருக்காங்க அவங்க. ஓகே, செத்தவங்கள ஓட்டராக்கியிருக்காங்க.
அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, வாழ்றவங்கள நீங்க பிணம் பிணங்களா ஆக்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ரெண்டுமே எல்லாமே நடக்குது. சரி, அதுதான் சி அதுதான் நான் கேட்குறேன்.
அதுவும் ஒரு கோடி, தமிழகத்துல ஒரு கோடி மக்கள்.
He should substantiate. வாய்க்கு வந்தபடி ஃபர்ஸ்ட் வெளியில பேசுறதே தப்பு. பார்லிமெண்ட்டுக்குள்ள இப்படி பேசியது மிகப்பெரிய தவறு அவரு. அப்ப அவர் கேஸ் போடட்டும். தேர்தல் ஆணையத்தின் மேல் ப்ரூஃபோடு எடுத்து ஒரு கோடி இவங்க இவ்வளோ பேர் உசுரோட இருக்காங்க, இவங்களை அவங்க த செத்து போயிட்டாங்க. ஏன்னா இது ஏன் நான் சொல்றேன்னாக்கா, he has every right. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது. ஆக்ஷனோட இப்போ நான் கேட்குறேன், போன முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் நடந்தப்போ என்னுடைய தொகுதி பழைய மாம்பலத்தில் ஒரு வரையறை ஃபஸ்ட்டு வந்து கடைசியாக எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வரையறை பட்டியல் வரும். அதில் செக் பண்ணியிருக்கணும். அதில் ஒரு மூவாயிரம் பேரை நீக்கம் பண்ணியிருந்தாங்க. அதில் அது வந்து இந்த ஸ்டேட் கமி எலெக்ஷன் கமிஷன் பண்ணியிருந்தது. இவர் சொல்கிற மத்திய தேர்தல் ஆணையம் அல்ல. சி, நான் என்ன கேட்குறேன்னா, அப்போது என்னோட பர்டிகுலர் வார்டில் பர்டிகுலர் ரெண்டு மூணு பூத்தில் ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களோடது ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் நீக்கம் நீ நீக்கியிருந்தாங்க. ஒரு பர்டிகுலர் லிஸ்ட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஜான்வரியில் வந்த லிஸ்ட்டில் அவங்க பேர் இருந்தது. எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போச்சா அவங்க பேர் இல்லை. அது நான் லிஸ்ட்டே வச்சு தான் நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதில் ஒரு ரெண்டு பேர் ஓட் போட வராங்க. அப்போது அவங்க இறந்தவர்கள் லிஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க ஓட் போட வந்துட்டாங்க. அவங்க அங்கே அந்த பூத்துலேருந்து அவங்க பேர்லேருந்து நான் கம்ப்ளைண்ட்டுக்கு எழுதி கொடுத்துருக்கேன். நான் இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாது கமலஹாசன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு, ஒரு இப்போ இது கரைஞ்சு போன ஒரு கட்சியோட தலைவராக கூட அவர் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும் அவருக்கு. இப்போ இந்த எஸ்ஐஆரோட நோக்கம் என்ன? இந்தியாவின் குடிமகனாவர் அப்படின்ட்டு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை இதை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க இதே எஸ்ஐஆர் இனிஷியேட்டிவ் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்போ பண்ணப்போ சும்மா தான் இருந்தாங்க மூன்று முறை. இப்பொழுது பிஜேபி ஆட்சியில் வரும்போது தையாந்தக்கான்னு குதிக்கிறாங்க. அதில் புதுசாக என்னமோ நான் பிஜேபி கொண்டு வந்த ஒரு ப்ரொசீஜர்னுட்டு. இப்போ கமலஹாசன் அவர்கள் ஒரு லட்சம் இதுன்னு இப்போ நான் கேட்குறேன், இறந்தவர்களுக்கு ஓட்டு அது கரெக்டா? அப்போ ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறார்? என்னோட இதுலேயே கிட்டத்தட்ட இப்போ இந்த எஸ்ஐஆரில் தான் நான் போன முறையும் எழுதி கொடுத்துருக்கேன், இவங்கவெல்லாம் இறந்துட்டாங்க கொரோனாவில் இறந்தவர்கள்னெல்லாம். அதெல்லாம் டெலீட்டே பண்ணலையே. அப்போ அது கரெக்டா? இறந்தவர்களுக்கு ஓட்டு இருந்தால் கரெக்டா? அப்போ தானே இவங்க கள்ள ஓட்டு போடுவாங்க. அதில் ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறார்? அதெல்லாம் தெரியுமா தெரியாதா இவருக்கு? ஆஃப்டர் ஆல் அரசியலில் ஒரு கத்துக்குட்டி அவர். ஸோ தன்னோட தான் பெரிய அறிவு ஜீவி என்ற நினைப்பு அவருக்கு. இதெல்லாம் கமலஹாசனோட minus points. He may be a big star, a talented star and all that. But ஹிந்தியை பற்றி இப்படி பேசுகிறவர் அப்போ ஹிந்தியில் போய் சம்பாதிச்சிருக்கக்கூடாது. இதே அவர் சக்ஸஸ் ஆயிருந்தா ஹிந்தி ஃபிலிமில் கண்டினியூ பண்ணியிருப்பார்ல. ஃபெயிலியராகவே தானே திரும்பி வந்தார் அவர். அதில் அப்போ ஹிந்திக்காரன் கொடுக்குற, ஹிந்தி ப்ரொடியூசர்ஸ் கொடுக்குற காசு இருந்தாக்க வாங்கி உள்ளே வச்சுக்கிட்டார்ல. அப்போது ஹிந்திக்கார ஹிந்தி ப்ரொடியூசர்ஸோட காசு வேண்டாம் எனக்குன்னு திருப்பி கொடுத்தாரு அவர், தேவையில்லைன்னு. அப்புறம் எதுக்காக இந்த பாய்? மொ டூ முதல்ல அறிவுஜீவி என்பதை அவர் மனதிலிருந்து அகற்ற வேண்டும். புரியாத மாதிரி பேசினா தான் இன்டெலெக்சுவல்னு நினச்சிட்டு இருக்கார் அவர். அதில் யாரோ எழுதி கொடுத்தது படிக்கிறவர் அவர். சினிமாவில் படிக்கிற டயலாகுன்னு நினச்சிட்டாங்க இவங்க எல்லாரும். நான் சொன்ன மாதிரியே director start camera action cut, பார்லிமெண்ட்டில் அதெல்லாம் நடக்காது.
பார்லிமெண்ட்டில் இவர் டைரக்டர் கூட்டிகிட்டு போய் இந்த டயலாகெல்லாம் அடிக்க முடியுமாங்க? ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா அப்படின்னுட்டு அவர் அதுன்னு நினச்சின்ட்டார். அவரை முதல்ல யதார்த்தத்திற்கு கீழே இறங்கி வந்து பார்லிமெண்ட் என்றால் என்ன, அதில் எப்படி அவர் பணியாற்ற வேண்டும், அதெல்லாம் பற்றி கற்றுக்கட்டும் அவர்.
அவர் ஒரு எம்பி மேம், கத்துக்கொட்டுன்னு சொல்றீங்களே, எம்பியா இருக்கிறவர்.
ஆமாம், எம்பின்னா அவருக்கு எல்லாம் தெரிஞ்சவர். அவர் ஃபஸ்ட் டைம் எம்பி தானே, அவர் ராஜ்யசபா எம்பி தானே. ஆ அப்புறம் கற்றுக்க வேண்டியதுதான். What are the என்னென்ன பேச வேண்டும், பார்லிமெண்ட்டில் எப்படி பேசணும், அங்கே போய் பொய் சொல்ல முடியுமா? அதில் இப்போ பொய் தானே அவர் சொல்லியிருக்கார் நிர்மலா சீதாராமன் மேடம். அவங்க பேசின மாதிரி அது பொய் தானே. அது பொய் சொல்வதற்காக அவர் அங்கே அனுப்பவில்லை. இல்லை DMK ஒரு வேளை அதுக்கு தான் அனுப்பிச்சாங்களோ தெரியாது. அதுவும் அவங்களுக்குள்ள what is அஜெண்டான்னு தெரியல அதில்.
ம் ஆனா அஜெண்டா இருக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
அதில் கமலஹாசனுக்கு எப்போவுமே ஒரு அஜெண்டா உண்டு. கமலஹாசன் அஜெண்டா இல்லாமல் கிடையாது. All hypocrites, hypocrite first order, hypocrites of the first order இவங்க எல்லாரும்.
ம்
அதில்
நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு வழக்கு, தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கு அப்படின்றது இந்த அஜித்குமார் கஸ்டடியல் டெத் அப்படின்றது. ஸோ கோர்ட்டே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது போலியான வழக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக திமுக அரசாங்கம் இன்று வரையிலும் பதில் சொல்லாமல் இருக்காங்களே, ஒரு உயிர் போயிருக்கே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. உங்களுடைய பார்வை என்ன?
சரி, எங்கள் தலைவர் கேட்டது மிக மிக நியாயம். இதுவரைக்கும் தமிழக அரசு நீதிமன்றத்தில் எவ்வளவு முறை, சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், மதுரை பெஞ்சு, சென்னை கிளை மதுரை பெஞ்சாக இருக்கட்டும், நாட்டின் உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், எவ்வளவு முறை அவர்களிடம் குட்டு வாங்கியிருக்கிறார்கள் இதுவரை?
ம்
இப்போ ஆஸ் ரீசெண்ட் ஆஸ் திருப்பரங்குன்றம்,
ம்
அதில் அந்த கலெக்டர் மேலே கலெக்டர் என்ன, பட் கலெக்டருக்கு பின்னாடி இருந்து இயக்கியது யார் அவரை, அது உண்மை கண்டறியணும்ல. இப்போ அதே மாதிரி அஜித் குமார், அது லேட்டஸ்ட், அது வந்து இன்னும் ஒன்று அந்த லாங் லிஸ்ட்டில் இது இன்னொன்று. இது ஏன்னா கள்ளக்குறிச்சியில் தெரியும் என்ன நடந்ததுன்னு, விஷச்சாராய இதில் என்ன நடந்ததுன்னு தெரியும். ஏற்கனவே அந்த போலீஸ் கஸ்டடியில் வேற ஒன்று நடந்தது. இதே அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவங்க என்ன, அது வேறவாய் இது வேறவாய், இது முற்றும் பொருந்துவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான். எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர்கள் என்னென்ன பேசினார்கள், இப்பொழுது அவர்கள் க ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பின் என்ன பேசுகிறார்கள், அது வரிசையாக லிஸ்ட்டை போடலாம் என்னென்னன்னுட்டு. அதில் நயினார் அவர்கள் கூறியது ஒரு நூறில் ஒரு பங்கு தான் இதை பற்றி பேசியிருக்கார். நான் கேட்பது இது வரைக்கும் எதுக்காக நான் சொன்ன இந்த காரணங்கள். ஏன் திருவள்ளூரில் ஒரு பையனை போட்டு இது பண்ணாங்களே, போதை மா மாநிலமாக இருக்கிறது இது, இதை யாராவது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா?
மாசு அவர்கள் சொல்லியிருக்காரே,
சட்டம் ஒழுங்கு இல்லையே. மாசு அவர்கள் சொன்னார், அதில் உண்மை இருக்கிறதா? தினம் தினம் தானே போதை, எங்கெங்கே போதை கிரைம் நடக்கிறதுன்னு படிக்கிறோம் இல்லையா ஒவ்வொரு இடத்துல. ஏன் ஆஸ் ஏர்லி அஸ் இப்போ நான் சொல்கிறேன், நேத்தி ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு அவங்க ஃப்ரெ பாய் ஃப்ரெண்டும் ஒரு இடத்துல வேளச்சேரியை தாண்டி இங்கே எங்கேயோ ஓஎம்ஆர்லேயும் என்னமோ நடு இரவு போதையில் இருந்திருக்கிறார்கள். அப்போ ஏதோ சண்டை வந்திருக்கு, அந்த பையன் கோச்சிக்கிட்டு போயிட்டான். இது நேத்தி வந்த நியூஸ். என்ன முந்தா நேத்தி அதெல்லாம் வேறு தனி கதை. இது நேத்தி வந்ததில் ஒரு நியூஸ். நான் எல்லா க்ரைம் இதையும் பார்க்கல. போதை கலாச்சாரம்னவே அதை மாத்திரம் நான் பார்க்குறேன். நான் போதையினால் என்னென்ன செய்கிறார்கள் அப்படின்னுட்டு. அந்த பையன் விட்டு போயிட்டான், அந்த பொண்ணை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை, சுயநினைவு இல்லாமல் இருந்தார்கள்னுட்டு. அடுத்து முந்தானேத்தி நான் ரொம்ப பொறுக்கி எடுத்து ஒன்று ஒன்று தான் சொல்கிறேன். எல்லாத்தையும் சொன்னோன்னா நம்ம இன்றைக்கி ரெண்டு நாள் ஆகும் இன்டர்வியூ நம்ம முடிக்க. ஒரு பள்ளிக்கூட மாணவன் கையில் எதை பிடித்தார்கள்? பேனா, பென்சில், நோட்டு புஸ்தகம், புஸ்தகத்தை படிக்க வே எடுத்து வைத்து கையில் வைத்திருக்க வேண்டிய ஒரு பள்ளிக்கூடத்து பையன் கையில் என்ன பிடித்தார்கள்?
போதைப் பொருள், கஞ்சா. ம்
இது ஒன்று போகாது, இதெல்லாம் இவ்வளோதான். இது அப்படியே நான் முந்தானேத்தி என்ன கேஸ், அதுலேருந்து நான் பொறுக்கி எடுத்து ஒவ்வொரு கேஸாக நான் சொல்கிறேன்.
ம்
நான் தினம் எடுத்து தமிழ்நாட்டில் எது ரொம்ப ஒரு உச்சக்கட்டமாக என்ன இருக்கோ அதை மாத்திரம் தான் நான் செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு பேப்பர் எடுத்தோன்னா ஒரு காலமே இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடிலாம் ஒரு காலம் இருக்கும், சென்னையில் இன்று அப்படின்னு தமிழ் பேப்பரில், ஹிந்துவில் டுடேஸ் என்கேஜ்மெண்ட்ஸ் அப்படின்னு போட்டு டிஸ்கோர்ஸ் போடுவாங்க.
ம் ஆமாம்,
டுடேஸ் எங்கேஜ், இந்த இடத்தில் இந்த கோயிலில் இந்த சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவு இது நடக்கிறது, இந்த இடத்தில் இந்த சொற்பொழிவு நடக்கிறது அப்படின்னு டுடேஸ் என்கேஜ்மெண்ட்ஸ் போடுவாங்க. பட் இன்னைக்கு தமிழ்நாடு எந்த நிலையில் இருக்கிறது? டுடேஸ் கிரைம்ஸ் டிஸ்ட்ரிக்ட் வைஸ், பெரம்பலூரில் இது நடந்தது, என்ன கோயம்புத்தூரில் இது நடந்தது, சென்னையில் இது நடந்தது அப்படின்னுட்டு கிரைம் சினாரியோ ஒவ்வொரு இதுலேயும். ஸோ தமிழ்நாட்டில் இன்று அப்படின்ட்டு அந்த காலம் ஆரம்பிச்சிருக்காங்க நியூஸ் பேப்பரில். இது எதை காட்டுகிறது? இதுதான் இன்றைய தமிழ்நாட்டின் அவல நிலை.
மாற வேண்டும் அப்படின்னு விருப்பப்பட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கிளம்புற போது இந்த மூன்று மாதங்கள் தான் இருக்கு. மீண்டும் திமுக அரசே ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா DMK Dravida model two point O கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆட்சி மாற்றம் வர வேண்டும் அப்படின்னு விருப்பப்பட்டா நம்ம என்ன பண்ணணும்?
ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், முதல்ல இந்த திராவிட மாடல், அதுக்கு அவங்க எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். ஏன்னா இது எவ்வளோ கேலி கூத்தாயிடுத்துனாக்கா, திராவிட மாடல்னால் என்ன? ஃபஸ்ட்டு திராவிடம் என்பது என்ன? ஏன் கேரளாக்காரன் திராவிட மாடலை பற்றி பேச மாட்டேங்கிறான்? அவங்க கோலிஷன் பார்ட்னர் தானே, அவங்க ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? இவர் அவங்க பார்ட்னர் தானே, புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கிற கர்நாடகாவில் காங்கிரஸ், அவங்க ஏன் காங்கிரஸ் ஏன் திராவிட மாடலை பற்றி பேச மாட்டேங்குது? ஏன் அவங்களாம் பேச மாட்டேங்கிறாங்க? அதில் இது ஒரு கண்ணில் காணாத, கண்ணில் பார்க்க முடியாத ஒரு உத்தோப்பியன் இதுன்னு தெரியுது இதில். ஸோ இவங்களே அதில் கேலி குத்து. அடுத்து திராவிட பொங்கல் போயிட்டாங்க. திராவிட பொங்கல்னா என்ன போடுவாங்க திராவிட பொங்கலில்? Explanation, ingredients one, ingredients two அப்படின்னுட்டு இவங்க சமைத்துப்பார் திராவிட பொங்கல் அப்படின்னுட்டு கொடுப்பாங்களா அவங்க? அதில் என்ன போடுறாங்க அவங்க ஸ்பெஷலாக? விஷம், வன்மம், பானிபூரிக்காரன், பிஹாரி, இதெல்லாம் தான் அவங்க திராவிட பொங்கலா? பாப்பான் அதுவும் ஒன்றா, ஏன்னா அதுதான் டாப் அந்த லிஸ்ட் அவங்களுக்கு. அதில் இதுதான் திராவிட பொங்கலா? மெனுவை போட்டு இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி கிளறுவது திராவிட மா பொங்கலை அப்படின்னுட்டு அவங்கக்கிட்ட கேளுங்க. பெஸ்ட்டு காமெடி தான்.
இவ்வளவு நேரம் இணைந்து எங்களுடைய கேள்விகளுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.